அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடற் புராணம் திரு ஆலவாய் காண்டம் படலம் ஐம்பது சுந்தர பேரம் பெய்த படலம். எம்பெருமானாகிய சிவபெருமான் இந்த திரு ஆலவாய் என்ற நகரை உருவாக்க உதவி செய்தார். வங்கியசேகர பாண்டியனும் இந்த மாமதுரையை நன்றாக ஆட்சி செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது அந்த வங்கியசேகர பாண்டியனுக்காக சோழனை விரட்டி அடித்த சிவபெருமானுடைய திருவிளையாடலை நாம பார்க்கலாம். அகத்தியர் சொல்ல முனிவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாமதுரையை சிவபெருமான் எல்லைகளை காட்டிய பிறகு நன்றாக ஆட்சி செய்து கொண்டு வருகின்றான். செந்தாமரை மலரிலே வீற்றிருக்கக்கூடிய அந்த திருமகளும் சரி, வெண் தாமரையிலே வீற்றிருக்கக்கூடிய நாமகளும் சரி, இந்த நிலமகளாகிய மண்மகளும் சரி, அவனுக்கு பெரிய உதவியாக இருக்கின்றார்கள். ஆகையினால அந்த நாடு, இந்த மதுரை மாநகர் அப்படி வளம் மிக்கதாக அனைத்து செல்வங்களும் பொங்கி வழியுது. இந்த ஒரு நாடு நல்லா இருந்தா மற்றொரு நாட்டுக்கு பொறுக்காது இல்லையா? சோழன் பார்த்தான், இந்த மதுரை என்பது என்ன எவ்வளவு செல்வாக்கா போயிட்டு இருக்குது, இவ்வளவு வளங்கள் இந்த நாட்டில் இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு அவன் பொறாமையால பொங்கி எழுந்துட்டான். சரி, நாம போய் இவனை விடவே கூடாது, போர் செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். தன்னுடைய படைகளை எல்லாம் கூப்பிட்டு கொண்டு இந்த மதுரை என்பதிலுடைய எல்லை இருக்கு பார்த்தீங்களா, அந்த எல்லையில வந்து மக்களை துன்புறுத்தினான். இந்த எங்க ஊர்ல சொல்லுவாங்க, இந்த வேணும்னே போய் உரட்டு வம்பு இழுக்கிறாங்கம்பாங்கல்ல, அது இதுதான். வேணும்னே போய் வாடா வாடா சண்டைக்கு இழுக்கிறது. அங்க இருக்கக்கூடிய அந்த எல்லையில இருக்கக்கூடிய குளங்களையும் ஏரிகளையும் வெட்டி விடுறான். அங்க மக்கள் எல்லோரும் செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அந்த வழிப்பறியெல்லாம் செய்து பொருள்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு இந்த சண்டைக்கு வாடா வாடான்னு சொல்லி பல இன்னல்களை அவன் தோற்றுவிக்கிறான். அப்போ ஒற்றர் மூலமாக இந்த வங்கிய சேகர பாண்டியன் கேள்விப்பட்டான். நேரா பாண்டியன் சிவபெருமான்கிட்ட போனான். அந்த எட்டு யானைகள் தாங்க பெற்ற அந்த விமானத்தின்கள் வீற்றிருக்கக்கூடிய சுந்தரேச பாண்டியனான சொக்கநாதனை போய் வணங்குறான். சுவாமி, நான் நீ தான் கெதின்னு சொல்லி நான் உன்னையே நினைச்சு வணங்கிட்டு இருக்கிறேன், வேற எதுவும் எனக்கு தெரியாது. ஏன் என்று சொன்னால் என்னுடைய மக்கள் அமைதியாக நல்வாழ்வு வாழ்கின்றார்கள், அவர்களுக்கு எல்லா செல்வமும் இருக்கின்றது. அதனால நான் போரை பத்தி நினைக்கவே இல்லை சுவாமி. என்கிட்ட போர் படையும் கம்மியாக தான் இருக்குது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த விக்ரம சோழன் சோழ நாட்டில இருந்து இங்க வந்து என்னுடைய மக்களை தொல்லைப்படுத்துறான், போருக்கு என்னைய அழைக்கிறான். நான் இப்பொழுது என்ன செய்யறது சுவாமி? உன்னை விட்டா எனக்கு யார் சுவாமி இருக்கா? என்னுடைய அரணே நீதானே, என்னை நீதான் அரண் போல காக்கணும் சுவாமி. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, என்னுடைய படைகள் எல்லாம் அளவா குறைச்சலா கொஞ்சம்தான் சுவாமி இருக்குது அப்படின்னு சொல்லி விழுந்து வணங்கி அங்க சிவபெருமானை வேண்டுகின்றான்.
சிவபெருமான் விடுவாரா? அசரீரியாக வானிலிருந்து ஒரு செய்தியை சொல்றாரு. வங்கியசேகர பாண்டியா, பயப்படாத, நீ போருக்கு தயாராக போ, நான் உனக்கு துணை இருக்கேன், தக்க சமயத்தில் நான் வந்து உனக்கு உதவி செய்வேன், நீ கிளம்புன்ட்டார். உடம்பெல்லாம் புலகாகிதம் அடையுது, அப்படியே கண்ணை தார தாரையா தண்ணி கொட்டுது. சொல்றான், எங்களுடைய குலதெய்வமே சுவாமி, எங்க முன்னோர்களெல்லாம் எப்படியெல்லாம் இந்த உன்னுடைய வரலாற்றை எனக்கு சொல்லியிருக்காங்க சுவாமி, ஆனா இப்ப வரைக்கும் எங்களுடைய மரபை நீ காத்துக்கிட்டு வரியே அப்படின்னு விழுந்து அந்த நெடுஞ்சான் கலையா விழுந்து சிவபெருமானை வணங்கிட்டு அங்கிருந்து நேரா போயிட்டான் அரண்மனைக்கு. எல்லா மந்திரிகளையும் தளபதிகளையும் கூப்பிட்டான். சோழன் வந்துட்டான், நாம வந்து தயாரா போரெல்லாம் ரெடியாகி தயாராகி நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி தேர்படை, குதிரைப்படை, யானைப்படை, காலாட்படை எல்லாம் தயார் செய்து இவனும் வானலாவிய அந்த தேர் இருக்கான், அந்த தேருல பல குதிரைகள் பூட்டிய தேர்ல உட்கார்ந்து அது தேரை தேர்ப்பாகன் ஓட்ட கம்பீரமாக வங்கிய பாண்டியன் பல இயங்கள் ஒலிக்க, மத்தளம், பேரகை, இந்த பேரிகை, சங்கு முழக்கம் இடுவாங்க, அப்படி பல இதெல்லாம் இயங்கள் ஒலிக்குதான். அப்படி போருக்கு வர சொல்லி எல்லாரும் சத்தம் போட்டுட்டு எல்லா படையெல்லாம் கிளம்பிட்டாங்க. இந்த சோழன் என்ன பண்ணா, தன்னுடைய படைகள் மட்டுமல்லாம இந்த வடநாட்டில் இருக்கக்கூடிய நரபதி, தொரகபதி, கயபதி அப்படின்ற மற்ற துருக்க நாடுகள் இருக்க ஆட்களையும் மன்னர்களையும் தொடக்கி கூட்டிட்டு வந்துட்டான். அவர்களும் அங்கதான் அந்த சோழனோட நின்றுட்டு இருக்கிறாங்க. எப்படா இந்த மதில உடைச்சிட்டு இந்த உள்ளுக்குள்ள போகலாம், இந்த பாண்டியனுடைய அரசை நம்ம கவிழ்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒற்றன் வந்து பாண்டிய மன்னன்கிட்ட சொல்றான், அரசே, இந்த சோழ மன்னர்களுடைய படையெல்லாம் இந்த இடபமலையாகிய அழகர் மலைக்கு பக்கத்துல வந்துருச்சுன்னு சொல்றான். உடனே இவர்களும் ஆக்ரோஷமா கிளம்பி போறாங்க. அங்க போனா ரெண்டு படைகளும் பக்கத்துல வந்து நான் ஆற வரித்து கொண்டு ஒன்றோடு ஒன்று வேகமா போய் மோதுது. அதாவது இந்த பாண்டியன் வந்து சந்திர மரபுல வந்தவன், சோழன் வந்து சூரிய மரபுல வந்தவன். அப்ப சோ சொல்றாரு பரஞ்சோதியாரு, சந்திரனும் சூரியனும் சண்டை போட்ட மாதிரி அவர்கள் ஒரு ஒன்றோடு ஒன்று சண்டை போடுறாங்களாம். இவர்கள் ஒரு கணையை தொடுக்க, அப்புறம் அவர்கள் ஒரு கணையை தொடுக்க, இப்படியாக அவர்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்க மற்றவர்கள் எப்படி போர் புரிகிறார்கள் என்று சொன்னால், யானையோடு இருக்கிறவன் யானையோட சண்டை போடுறான், தேர்ல வந்தவன் தேர்ல சண்டை போடுறான், குதிரையில் இருக்கிறவன் குதிரையோடு வந்தவனோட சண்டை போடுறான், நடந்து வர்றவன் நடந்து வர்றவங்க கூட சண்டை போடுறான், கையில வேல் உடையவர்கள் கூட வேல் வைத்திருக்கவங்க கூட வேல் உடையவங்க சண்டை போடுறாங்க, கையில வாள் வைத்திருக்கிறவர்கள் வாள் வைத்திருக்கிறவரோட சண்டை போடுறாங்க. அதாவது இந்த எப்படி ஒரு போர் க நெறியை கடைபிடிக்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த பின்னாடி போய் குத்துறது, குதிரை வீரனை போய் இந்த தேர்ல இருக்கிறவன் குத்துறது, இந்த மாதிரி எல்லாம் அவர்கள் எப்பொழுதுமே செய்ய மாட்டார்கள். போர் தர்மத்தை கடைபிடித்து யாருக்கு யாருக்கெல்லாம் சமமா இருக்கிறார்களோ அவர்களோட பெரிய சண்டையை போடுறான். சும்மா சண்டை பயங்கரமா நடக்குது.
அது இந்த சோழனுடைய படை கடலை போல திரண்டு இருக்கான். பத்தாவதுக்கு வடநாட்டுக்காரனோட சேர்த்து வச்சுட்டு இருக்கிறான். அப்ப படைகள்லாம் தாக்கு பிடிக்க முடியல. யானையெல்லாம் பிள்ளிரீட்டி கொண்டு சத்தம் போட்டு கொண்டு மத நீர் ஒழுக அப்படியே விழுகுதான். தேரெல்லாம் உடஞ்சி கீழே விழுகுதான். குதிரையெல்லாம் பிளிரி கொண்டு அப்படியே விழுகுது, கனைத்து கொண்டு விழுகுது. இப்படி அங்க ஒவ்வொரு சத்தமும் வானலாவிய சத்தம் போகுது. அப்படியே பாண்டியனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சிவபெருமான்ட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், ஆனா இங்க போர் நடக்கிறத பார்த்தா என்னென்னமோ நடக்குது, என்ன பண்றது தெரியலன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இந்த சோழன் என்ன பண்ணா, இந்த சண்டை முடிவடையாததற்கு முன்னே, இன்னும் போரே முடிவடையல, அதற்குள்ளே என்ன செஞ்சான், இந்த சத்தத்துல கேட்கும் போது இல்ல, இப்ப போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் எடுத்து சங்க ஊதுனான்னா அது வந்து வெற்றி வெற்றியை சொல்ற முடியா சொல்ல முடியுமாகும். அப்ப இவன் சங்கம் எடுத்து இந்த சோ சோழன் என்ன செஞ்சான், வெற்றி சங்க ஊதிட்டான். அது போர் முடியாதுக்கு முன்னாடி அப்படி செஞ்சுட்டான். அப்ப செய்யவும் அப்படி பாண்டியன் என்ன பண்றதுன்னு அப்படியே செய்ய முடியாம அப்படியே நினைச்சிட்டு இருக்கிறான். என்ன பண்றதுன்னு அவன் யோசித்து கொண்டிருக்கும் பொழுதே அங்கே சிவபெருமான் சும்மா வேடனுக்கு மன்னனாக அப்படி வந்து நிக்கிறாரு. தலைமை தாங்கி முன்னாடி வர்றாரு தேர்ல. அப்படியே எல்லாரும் பார்த்து அதிர்ந்துடுறாங்க. அப்படி இந்த வங்கிய பாண்டியன் பார்க்கறான், யாரா இது, சிவபெருமான் தானே அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சுக்கிச்சு யார் வருவான்னு. இதே போலதான் இந்த சமணர்கள் ஏவிய அந்த நாகத்தை கொல்லும் போது கூட அந்த சிவபெருமான் வேட ரூபத்துல வந்து அங்கே மேலே வந்து பந்தல் அமைத்து அந்த பாம்பை கொண்டு நாகமலையா மாத்தினாரு. இதே போல இன்னொரு சோழ மன்னன் பாண்டிய மன்னன் கூட ச சண்டை போட வரும் பொழுது அவனை மடுவில் வீ வீழ்த்தி அவனை இறக்க செய்தார். இப்படி பல திருவிளையாடல் அவர் செஞ்சிருக்கிறாரு. இன்னொரு முறை பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் சண்டை வரும் பொழுது அந்த தண்ணியே இல்லாம வெயில் வெம்மையினால வாடும் பொழுது சிவபெருமானே தண்ணீர் பந்தல் வைத்து பாண்டியர்களுக்கெல்லாம் அமுதத்தை வழங்கினாராம். இந்த தண்ணியை கொஞ்சம் குடிச்சாலே அமுதம் போல இருக்குதான். அப்படிப்பட்ட தண்ணியை வழங்கினாரு. இப்படியெல்லாம் செய்தவர் இப்ப விடுவாரா? அவர்களுடைய பரம்பரையில வந்தவர்களை அவர் பா சும்மா விடுவாரா பாதுகாக்காம? அப்ப வந்து என்ன பண்ணாரு, அப்படியே நின்னாரு. ஒரு அம்பை எடுத்தாரு. மேருமலையை வில்லாக்கி மூன்று திரிபுரங்களை எரித்து எரித்தவர் அல்லவா அவரு. எடுத்தாரு, வில்ல எடுத்தாரு. ஒரே ஒரு கணை தான் வளைத்து நேர சோழர் படையை பார்த்து விட்டாரு. அந்த ஒரே ஒரு கணை போய் பதினாயிரம் பேரை சாகடிச்சிருச்சு. பத்தாயிரம் பேர் க்ளோஸ் ஆயிட்டானுங்க, செத்துட்டானுங்க. உடனே ஒரே ஒரு கணையில யாருமே எங்க இருந்து வந்துச்சுன்னு சோழன் அப்படியே பாக்குறான். இது வித்தியாசமா இருக்கே, பாண்டிய மன்னன் பேசாம இருக்கிறான், புதுசா ஒருத்தன் படைய தளபதியாக வந்து ஒரே ஒரு அம்பு விட்டான், அந்த ஒரு கடையினால பதினாயிரம் பேர் இறந்து போயிட்டாங்களே, எப்படி? ஒருத்தனை கூப்பிடுறான், அந்த போய் அந்த அம்பை எடுத்துட்டு வா என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறான். உடனே போய் அவனும் போய் அம்பை கொண்டு வந்து காமிக்கிறான். அந்த அம்புல அவர் சிவபெருமானாகிய வேடன் உருவத்தில் இருக்கும்போது அவர் அதுல என்ன எழுதுறாரு, சுந்தரேசன் அப்படின்னு எழுதி அந்த அம்பை விட்டாரு.
இவன் எடுத்து பார்க்குறான், சோழன் சுந்தரேசன் அப்படின்னு எழுதியிருக்கு, தெரிஞ்சு போச்சு. சொல்றான், இது யாரும் கிடையாது, இந்த சொக்கநாத பெருமானாகி எம்பெருமானாகி சிவபெருமான் தான். சிவபெருமானே பாண்டியனுக்கு ஒத்தாசையா இருக்கும் பொழுது நாம இங்க இருக்கிறது நியாயமா? நம்ம தீர்த்து கட்டிடுவான், நம்ம இங்க இருக்கவே கூடாது, நம்ம கிளம்பலாம்னு சொல்லிட்டு படைகள்லாம் கூப்பிடுறான். நம்ம வேண்டாம், இது வந்து சாதாரணமா இல்ல, இது சிவபெருமானே துணையா நிக்கிறாரு பாண்டியனுக்கு, நம்ம ஓடிடலாம் அப்படின்னு போய் சேனைகள்கிட்ட எல்லாம் சொல்லும் பொழுது இந்த வடநாட்டுல இருந்து வரக்கூடிய அந்த துருக்க நாட்டை சேர்ந்த எல்லோருமே கயபதி, நரகபதி, துரகபதி இந்த மன்னர்கள்லாம் உன்னால் நம்பிதான் நாங்க வந்தோம், உனக்காக உதவிக்கு வந்தோம்ல, இந்த புறம் கொடுத்து நாங்க ஓட மாட்டோம், நாங்க சண்டை தான் செய்வோம், நீ ஓடக்கூடாது வா அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ன பண்ற சோழன், ஒரு வழியும் தெரியல, மறுபடியும் சண்டைக்கு வந்துட்டான். சிவபெருமான் மறுபடியும் ஒரு கணையை எடுத்தாரு, பத்து கணைகளை எடுத்தாரு. பத்து கணைகளை ஒரு கணை விட்டா அந்த பத்து கணைகளை ஒன்னா விடுறாரு. விடும்போது அங்க பத்தாயிரம் தேர்களை சாய்ச்சிருச்சு. மறுபடியும் பத்து கணைகளை விட்டாரு, பத்தாயிரம் யானைகளை சாய்ச்சிருச்சு. மறுபடியும் பத்து கணைகள், பத்தாயிரம் குதிரை, பத்தாயிரம் ஆட்கள், அப்படி எல்லாத்தையும் சாகடிச்சு இப்ப அப்படியே மலைச்சு போய் நிக்கிறாங்க. என்ன பண்றதுனே தெரியல. பத்து கணைகள் விட்டா பத்தாயிரம் பேர் சாகுறாங்க. அப்படியே நடுங்குனாங்க அந்த இடமே, அப்படி ரத்த காடா போகுது. அத்தனை பேர் இறந்து மடிகிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த வடநாட்டுக்காரங்கெல்லாம் பாதி பேர் விழுகிறாங்க, அந்த மன்னர்களாம் சாகுறாங்க. அங்க போர்க்களம் வந்து எப்படி இருக்கிறது என்று சொன்னால் தலையும் முண்டமும் தனித்தனியா கிடக்குதான். அதுல வேற அந்த தலையில்லாத அந்த முண்டங்கள்லாம் கையெல்லாம் அப்படி உதறும் போது தாளம் போடுற மாதிரி இருக்கான். அவர் கற்பனையில பரஞ்சோதியார் சொல்றாரு, தாளம் போடுற மாதிரி இருக்கான். அந்த விழுந்த உடல்கள் ஒன்னோட ஒண்ணு பேசிக்குதான். ஆஹ் நான் போயிட்டேன், நீ வந்துட்டியா, வா வா போலாம் அப்படி ரெண்டு சிநேகமாக பேசிக் கொள்கிறதான். அப்ப இந்த காகமும் கழுகும் பருந்தும் அப்படி பறந்து பறந்து வந்து அந்த உடல்கள் மேல பக்கத்துல வந்து நிக்கிறது. அந்த பிணங்களுக்கெல்லாம் விசிறி போல இருக்குதான். அதை விட இந்த பேயோட பிள்ளைகள் இருக்காங்கல்ல, அதுக்கெல்லாம் சந்தோஷமாயிருச்சான். அடடா நம்மளுக்கு நிறைய சாப்பாடு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ரத்த ஆறு ஓடுது இல்லையா, அதுக்குள்ள மூழ்கி வெளியே எந்திரிக்கும் பொழுது மேலே மிதக்கக்கூடிய அந்த தேர் இருக்கு பாருங்க, அது அப்படியே சாய்தான். இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், கடல்ல மரக்கலங்கள் நின்றுகிட்டு இருக்கு. அந்த சுறா மீன் உள்ளுக்குள்ள போய் அப்படியே ஆடி மேல இருக்கக்கூடிய அந்த மரக்கலத்தை எப்படி தள்ளுமோ அது போல இருக்கான். இந்த பேய் பிள்ளைகள் இப்படி செய்தான். இந்த குண்டோதரன் ஒரு காலத்துல பசி பசின்னு சொல்லி போய் வைகை ஆத்துல போய் தண்ணியை தோண்டி அந்த மண்ணை தோண்டி தண்ணியை குடிப்பான். அளவிடாம அப்படியே தண்ணி மழை மாதிரி ஊத்தும், அப்படியே குடிப்பான். அதை போல ஒரு பூதம் இந்த பிண குவியெல்லாம் வாரி அள்ளி சோற மாதிரி அள்ளி அப்புதான். இப்படி அந்த போர்க்கள காட்சி அப்படி இருக்கான்.
இதை இன்னொன்னு சொல்றாரு, அந்த யானைகள்லாம் எப்படி கீழே விழுந்துச்சோ வீர திருமகளுடைய மடை பள்ளி போல இருந்துச்சாம். அதாவது எப்படி என்று சொன்னால், யானை எக்கச்சக்கமான யானைகள் விழுந்து செத்து போயிடுச்சு. அந்த யானைகளுடைய காதுகள் முறமா, அந்த யானைகளுடைய மத்தகம் வந்து தான் அதுக்கு அடுப்பான், யானைகளுடைய வயிறு தான் அதுக்கு பானையா, யானையினுடைய கொம்பு தான் அதுக்கு உலக்கையா, யானையினுடைய கால்கள் தான் அதுக்கு உரலாம். அந்த யானையோட தந்தத்துல வந்து நிறைய முத்துக்கள் இருக்கும். முத்துக்கள் நம்ம இருபது இடத்துல விளையுது நம்ம பார்த்தோம் இல்லையா, ஒரு படலத்துல, மாணிக்கம் விட்டுற படலத்துல. அதே போல அந்த தந்தத்துக்குள்ள பூரா முத்துக்கள் நிறைஞ்சிருக்குல்ல, அதுதான் இவங்களுக்கு அரிசியா. இப்படி அந்த பானையாகி அந்த முத்துக்களை எல்லாம் போட்டு அந்த அரிசியை போட்டுட்டு அந்த ரத்தம் தான் இதுகளுக்கு நெருப்பான். அப்படி அந்த யானையினுடைய வயிறை வச்சு இங்க எல்லோரும் உணவு சமைக்கிறாங்களாம். அது வீர திருமகளுடைய மடைப்பள்ளியாக இருந்துச்சாம். இப்படி வர்ணிக்கிறாரு. இதை போல ஒரு பழைய இலக்கியத்துல ஜெயங்கொண்டார் அப்படிங்கிறவர் ஒரு கலிங்கத்து பரணின்னு ஒரு நூல் எழுதினார். அதுல பேய்களெல்லாம் சேர்ந்து கூழ் காய்ச்சுவாங்களாம். அந்த போர்ல நடந்ததெல்லாம் அதுல விவரிச்சு எழுதியிருப்பார். பேய்கள் என்னெல்லாம் செஞ்சுச்சு. அந்த கலிங்கத்து பரணியில சோழ மன்னன் வெற்றி அடைஞ்சிருவான், அந்த கலிங்க மன்னன் தோத்து ஓடிடுவான். யாரு தோத்து போனாங்களோ அவங்க பேர்ல இந்த அவங்க அவங்க பேர்லயே ஒரு பரணி பாடுவாங்க. அதுதான் கலிங்கத்து பரணி. அதுல பேயெல்லாம் சேர்ந்து கூழ் காய்ச்சுங்க. அந்த பிணத்துல இருக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் தலைக்கு த தலை தேய்ச்சி குளிப்பாங்களாம். அந்த ரத்த ஆறுல குளிப்பாங்களாம். அது ஒரு பேய் சொல்லுமா, நீங்க உள்ள போகும்போது பார்த்து போய் குளிங்க, அதுல இருக்க முள்ளு குத்திருமா. அந்த முள்ளு எது? வீரர்கள் போட்டாங்கல்ல வேலு, அதுவான். அப்ப அந்த குதிரையோட பற்கள், மனுஷனுடைய பற்கள், யா இப்படி யானையோட பற்கள் அதெல்லாம் சேர்த்து போட்டு யானையினுடைய தும்பிக்கையினால நல்லா இடிச்சு யானையுடைய வயித்தை அங்க வச்சு யானையுடைய தலையை அடுப்பு மாதிரி வச்சு எல்லாம் கூழ் காய்ச்சுதுங்களாம். எல்லா பேயும் கூழ் காய்ச்சுதுங்களாம். கூழ் காய்ச்சி எல்லாத்துக்கும் வரிசையா உட்கார வச்சு கூழ் ஊத்துதுங்களாம். அப்ப இந்த ஒரு நாட்டாம பேய் என்ன சொல்லுதான், நமக்கெல்லாம் போர் நடக்கும், நமக்கு போர் நடந்தா உணவு கிடைக்கும்னு சொல்லி கணித்து கொடுத்துச்சு இல்லையா ஒரு கணித பேய், அதுக்கு முதல்ல கூழ் ஊத்துங்கன்னு சொல்லிச்சான். இன்னொரு பேய் சொல்லிச்சா, பாரு ஒரு நாளைக்கு ஒரு வேளையே உண்டு வாழும் சமண பேய் பாவம், அதுக்கு முதல்ல ஒரு கூழை ஊத்துங்கன்னுச்சான். அப்ப இன்னொரு பேய் சொல்லிச்சான், அங்க பாரு ஒரு கர்ப்பமா இருக்கு ஒரு பேய், அந்த பேய்க்கு முதல்ல ஊத்துங்க அது பாவம்ச்சான். இன்னொரு பேய் சொல்லுதான், அங்க பாரு குருட்டு பேய் உட்கார்ந்து சாப்பிடும் போது பக்கத்துல இருக்கிற ஒரு பேய் அந்த கூழை பிடிச்சு அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு, அது என்னன்னு கேளுங்க அப்படின்னுச்சான். இப்படி அந்த பேய்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கூழ் காய்ச்சி குடித்ததை செயங்கொண்டார் அந்த கலிங்கத்து பரணியில ரொம்ப அழகா சொல்லியிருப்பார். அதை இங்கு நம்ம ஒப்பு நோக்க ஒப்பு நோக்கத்தக்கது. அது போல இதுவும் இருக்குது. அப்படிதான் இந்த யானைகள் இறந்ததை வந்து அவங்க எல்லோரும் வீர திருமகளுடைய மடைப்பள்ளி போல இருக்குதான். இப்படி அங்க எல்லாரும் ஒரே சண்டை வந்து எல்லாம் அறுபட்டு கீழே விழுந்து கிடக்குது.
அதாவது பக்கத்துல நஞ்சு மரம் இருந்தாலும் கூட பக்கத்துல சந்தன மரம் இருந்துச்சுன்னா இந்த நஞ்சு மரம் எரியும் போது பக்கத்துல வேகமா சந்தன மரமும் தீ பிடிக்கும் இல்லையா? அதை போன்று இந்த சோழன் பக்கத்துல இருந்த கூடிய இவர்கள் எல்லோரும் இறந்து போயிட்டாங்க. வடமன்னர்கள் பூரா இறந்து போயிட்டாங்க அந்த சிவபெருமானுடைய கணைகளால. அப்புறம் சோழன் பார்த்தான், இனிமே நாம இங்க இருக்கவே கூடாது, நம்ம கிளம்பிடலாம்னு சொல்லி தன்னுடைய சேனைகளை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு துரத்திக்கிட்டு துரத்தி வர வர இவங்க அவன் ஓடியே போயிட்டான் சோழ மன்னன். ஆனா இதுல என்னன்னா சோழமன் தப்பிச்சு ஓடிட்டான். ஆனா அவனுக்கு துணையா வந்தவங்க எல்லாரும் என்ன ஆனானுங்க, செத்து போயிட்டானுங்க. இதுக்குதான் நல்ல இடம் பார்த்து சேரணும்னு சொல்றது. நம்ம கெட்டவங்களோட சேர்ந்தா நம்மளும் சாவோம். அவன் தப்பிச்சு ஓடி போயிட்டான். அப்புறம் சிவபெருமானாகிய அந்த வேடன் உருவத்தில் இருக்கிற பா உருவத்தில் இருக்கிறாரே சிவபெருமான், அவர் வந்து வங்கிய சோழன் அந்த வங்கிய பாண்டியனை பார்த்து சிரிக்கிறாரு. மன மகிழ்வோடு இவன் பார்க்கிறான், புன்னகை பூக்குறான், தாமரை மலர் போல இருந்தானா இந்த பாண்டிய மன்னன். சிவபெருமானை பார்த்து வணங்குறான். சிவபெருமான் சிரித்து கொண்டே அங்கிருந்து மறைந்து தன்னுடைய விமானத்தின் கண் இருக்கக்கூடிய அங்க போய் சிவலிங்கத்திலே சென்று மறைந்து அருளினார். அப்படிதான் சந்தோஷமா பல இயங்கள் பேரிகைகள் பெரிய பெரிய மத்தளமெல்லாம் ஒலிக்க, இயங்கள் ஒலிக்க அங்கிருந்து பாண்டிய மன்னன் நேரா குதிரைகள் மிச்சம் இருக்க குதிரைகளோடையும் அந்த யானை படைகளோடையும் தேர்லையும் வர்றான் நாட்டுக்கு. நாட்டுக்கு வந்து அதனுடைய க வாயில்ல வந்து நிற்கும் பொழுது எல்லா ம எட்டு மங்கள பொருள்கள் ஏந்தி எல்லா பெண்களும் வந்து அவனுக்கு ஆரத்தி எடுத்து அழைத்து கொண்டு அரண்மனைக்குள்ளே போகின்றார்கள். அதுக்கப்புறம் போனதுக்கு அப்புறமா அவன் நேரா தன்னுடைய கடமையெல்லாம் முடிச்சுட்டு சிவபெருமான் கோயிலுக்கு போறான். போயிட்டு அந்த சிவபெருமானுக்கு என்ன பண்ணானா, பலவிதமான பூசைகள் அங்க செய்யறான், பலவிதமான அணிமணிகள் செய்யறான். அதுல முக்கியமா ஒண்ணு செய்யறான், சிவபெருமானுக்கு வில்லும் அந்த அம்பும் தங்கத்துல செய்து நவமணிகளும் வைரமணிகளும் பதித்த அந்த வேலையும் வில்லையும் அங்க செஞ்சு வச்சான். அதுக்கு பூஜனை செய்தான். அதுல சுந்தர ரே சுந்தரேசன் அப்படின்னு பேரை எழுதி அங்க வைத்தான். இந்த நம்ம பெரிய பெரிய போட்டிகளுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஒரு ஆதாரம் வேணும் இல்லையா? அப்ப பெரிய ஆளுகள்லாம் கையெழுத்து போட்டு கொடுப்பாங்கல்ல, அதை போல சிவபெருமான் வில்ல தன்னுடைய அம்புல பேரை எழுதி எழுதி கடைகளை தொடுத்து சோழ மன்னர்களை சோழ மன்னனையும் மற்றவர்களையும் அவர் துரத்துனாரு. அதே போல இந்த இவனும் பாண்டியனும் அந்த ஒவ்வொரு அம்புலையும் அந்த பேரை எழுதினார். எழுதி தங்கத்தால செஞ்சு அங்கே வைத்து அந்த சிவபெருமானை வழிபட்டான் இந்த வங்கிய சேகர பாண்டியன். இப்போ கூட அது இருக்கும். ஆனா பல படையெடுப்புகள் வந்துச்சு மீனாட்சி அம்மனுக்கு கோயிலுக்கு. பல படைகள் வந்து எடுத்துட்டு போகும்போது அங்க இருக்க முதல்ல வேற எடுப்பாங்க, அங்க இருக்க தங்கம் வைரம் வைடூரியம் அதை தான் அள்ளுவாங்க. ஒரு நாட்டினுடைய படையெடுப்பு அவருடைய பொருளாதாரத்தை மேலதான் கை வைப்பாங்க.
அப்படிதான் அந்த இருக்கலாம். இப்போ அந்த அம்பும் வில்லும் எங்கே போச்சோ தெரியலை, படையெடுப்புனால அது காணாமல் போயிருக்கும். ஆனால் அந்த காலத்தில் என்ன செய்வாங்களா, ராஜாக்கள் எல்லாம் இந்த தெப்பக்குளம் கட்டுவாங்க இல்லையா, அதுக்கு அடியில் சுரங்கப்பாதை வச்சிருவாங்களாம். வச்சு தங்களுடைய பொண்ணும் பொருளும் பதுக்கி வச்சுட்டு மேலே கல்லை போட்டு மூடி மேலே தண்ணி விட்டுருவாங்க. இந்த எதிரி நாட்டுக்காரங்க வந்தா கூட இது தெப்பக்குளம்னு போயிடுவாங்க இல்லையா. இந்த மாதிரி கூட பல இதில் செஞ்சுருக்கிறாங்களாம். நம்ம இலக்கியங்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி இந்த சிவபெருமான் வேடனாக வந்து இந்த வங்கியசேகர பாண்டியனுக்கு துணை புரிந்து அந்த தன்னுடைய அம்பால அந்த சே சோழர்களை எல்லாம் துரத்தி அடிச்சாரு. இப்படிதான் சிவபெருமான் சித்தமூர்த்தியாகவும் வேடனாகவும் தான் அவர் வர விரும்புறாரு. பல படலத்துல சித்தமூர்த்தியா தான் வருவார், வேடனாகவும் வருவார். அவருக்கு பிடித்த உருவம் இதுதான். சில சமயத்துல பிச்சாடனாரும் வந்து பெண்களை எல்லாம் அவர் மயக்குவார். இப்படி பல திருவிளையாடல்களை இந்த மதுரையம்பதியில தான் செஞ்சிருக்காரு. வேற எந்த ஊர்லயுமே அவர் செய்யலை. அப்ப இந்த மதுரையம்பதி பேரு பெற்றதல்லவா? எத்தனையோ இந்த உலகத்துல எத்தனையோ ஊர் இருக்குது, எத்தனையோ பதிகள் இருக்குது. அந்த பதிகளெல்லாம் அவர் இந்த இந்த இதை நடத்தவே இல்லை, திருவிளையாடலை இந்த மதுரையம்பதியில தான் நடத்தினாருங்கும் போது அது ஒரு பெரிய பெருமையாக இருக்கின்றது. இன்னமே இன்னும் அடுத்த படலத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.